காட்டிலிருந்து புலி வழி தவறி கார்ப்பரேட் கம்பெனிக்குள் நுழைந்து விட்டது. கார்ப்பரேட் டாய்லெட்டின் ஒரு இருட்டு மூலைக்குள்ளே தன்னையே இறுக்கிக் கொண்டது, பதுங்கிக் கொண்டது. மூச்சு காட்டாமல் 3 நாட்கள் கிடந்தது. பசி தாங்காமல் 4ஆம் நாள் தலையை வெளியே நீட்டி பார்த்தது. தனியே வந்த ஒருவரின் கழுத்தை கவ்வி இருட்டுக்குள்ளே கொண்டு போய் நிதானமாய் பசியாறியது. அது அந்த கார்ப்பரேட்டின் அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர். யாரும் அவரை தேடவில்லை, கண்டுகொள்ளவும் இல்லை. அடுத்த 3ஆம் நாள் பசி எடுக்க அடுத்து வந்த ஒருவரை அதே போல் சாப்பிட்டது. அது ஜெனரல் மேனேஜர். அவரையும் யாரும் தேடவில்லை, கண்டுகொள்ளவில்லை. உண்மையில் அவரை காணாத மகிழ்ச்சியில் திளைத்து போனார்கள். வாழ வழியை கண்டுகொண்ட புலி அடுத்தடுத்து வந்தவர்களை அடுக்கடுக்காக அட்டகாசமாக சாப்பிட்டு மகிழ்ச்சியாய் வாழ்ந்து கொண்டிருந்தது. யாரும் யாரையும் தேடியதாய் தகவல் இல்லை. அடுத்த நாள் வழக்கம் போல ஒருவரின் கழுத்தை கவ்வி இருட்டுக்கு இழுத்து கொண்டு போனது. அவர் அந்த அலுவலகத்தின் OA, office assistant, அதாவது பியூன். அவ்வளவுதான், கதை கந்தலானது. அடுத்த அரை மணி நேரத்தில் அனைத்து அலுவலக ஊழியர்களும் தேட ஆரம்பித்து விட்டார்கள். பியூன் எங்கே? காஃபி வாங்க போன பியூன் எங்கே? அரை மணி நேரமாக அவரை காணவில்லை. வடை வாங்க போன ஓஏ எங்கே? நீங்கள் பார்த்தீர்களா? நீங்கள் பார்த்தீர்களா? சல்லடை போட்டு தேட ஆரம்பித்து விட்டார்கள். தேட வேண்டிய இடத்திலும் தேடினார்கள். பதுங்கி கிடந்த புலியையும் குற்றுயிரும் குலையுயிருமாக வதங்கி கிடந்த பியூனையும் டாய்லெட்டில் கண்டுபிடித்து விட்டார்கள். அடித்து கொன்ற புலியை அடித்தே கொன்றார்கள். பீந்து போய் கிடந்த பியூனை காப்பாற்றி விட்டார்கள். உன் மதிப்பு பதவியிலோ வசதியிலோ இல்லை, அது நீ மற்றவர்களுக்கு செய்யும் சின்ன சின்ன உதவியிலே. ஒரு நாள் நீ ஊரில் இல்லை என்றால் தேடப்படுகிறாயா? கொடுத்து வைத்தவர் நீர். போன இடத்துல மரியாதை கொடுக்கலன்னு சொல்றது தப்பு. மரியாதை இல்லாத இடத்துக்கு போனது ஓன் தப்பு.